அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, பாப்பாவுக்கு நாலு நாளைக்கு அப்புறம் உடம்பு சரியாயிடுச்சு, என்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் விட்டுருங்கம்மா, கிளாஸ் கட் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தா. ஸோ நேற்று கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டேன். ஸோ காலையில் டிஃபன் வந்து ஹோட்டலில் சாப்பிட வச்சு தான் கூட்டிகிட்டு போய் விட்டுறது எப்போவுமே. சரி, முதல் நாள் கூட்டிகிட்டு போய் விடும்போதே ஹாஸ்டல் டிஃபன் சாப்பிட்டானா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கும். அங்கே இட்லி சாஃப்டாக இருக்காது, ஒரு மாதிரி சாதாரணமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஹோட்டல் டிஃபன் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போய் பாப்பாவை ஹாஸ்டலில் விட்டுட்டு கிளம்பிடுவேன். எப்போவுமே எங்கள் ஸ்கூல்கிட்டே நான் வந்து ஸ்டாப்பிங் இருக்கும், அங்கேயே பஸ் ஏறிடுவேன் திண்டிவனம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா சென்னை பஸ் ஃபுல்லாக வந்தது. ஸோ நமக்கு உட்காந்து வர்றதுக்கு உண்டான இடம் இல்லை, நின்றுட்டே எவ்வளோ நேரம் போக முடியும் அப்படின்னு சொல்லி சரி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு, கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு நம்ம சென்னை பஸ் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து ஒரு மினி பஸ் பிடிச்சி நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். வந்து பார்த்தா நம்ம ஊர் பஸ்ஸு சக்தி பஸ் நின்றுட்டு இருந்தது. சரி, இவ்வளோ தூரம் வந்து அப்பா அம்மாவை பார்க்காமே போகிறோமே, சரி சர்ப்ரைஸாக போய் அப்பா அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு மனசு மாதிரி ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். சரி போயிட்டு வா அப்படின்னாரு. சரி சர்ப்ரைஸாக வந்து அப்பா அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இந்த வீடியோ நான் நேற்று அப்லோட் பண்ணியிருந்தேன், ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தேன். அப்பா என்னை பார்த்தோன்னே எப்படி சர்ப்ரைஸ் ஆனார் அப்படிங்கிறத. பட் அப்பாவுக்கு மட்டும்தான் சர்ப்ரைஸ் நான் வந்தது. அம்மா எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்தால் அம்மா வீட்டில் இல்லை, அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. சரி அப்பா கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம், கல்யாணம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளார அம்மா கால் பண்ணிட்டாங்க, பாப்பா விட்டுட்டு நீ கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு வந்தேன். அச்சச்சோ நான் இங்கே கல்யாணத்தில் இருக்கேன், இன்னும் கல்யாணம் முடியலையே அப்படின்னாங்க. பரவாயில்ல நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னா பக்கத்தில் இருந்த என்னோடய அண்ணி ஃபோன் வாங்கி, அதெல்லாம் இல்லை இன்னும் ஒன் ஹவர் ஆகும், அவ்வளோ நேரம் நீ எப்படி அங்கே இருப்ப, நான் வந்து தங்கச்சி வீட்டுக்காரரை அனுப்புகிறேன் வண்டியில், நீ அவரோட வண்டியில் வந்துடு, ஒரு ரெண்டு ஸ்டாப் தானே வா இங்கே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணி என்னை அங்கே வர சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளார நான் தோட்ட பக்கம் போய் பார்த்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம்லாம் பறிச்சிட்டு இருந்தேன். அப்பா சொன்னார், அம்மா பறித்து வச்சுருக்காங்க ஃப்ரிட்ஜில், அதையும் எடுத்துக்கோமான்னு. என்ன இருந்தாலும் நான் என் கையால் பறித்து எடுத்துகிட்டு போனால் அது ஒரு சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லி பறிச்சிட்டு இருந்தேன். அந்த கோழி காமிச்சேன் இல்லைங்களா வீடியோவில், அது வந்து என் அண்ணா பசங்க விளையாடுறதுக்காக வாங்கின கோழி, இப்போ நல்லா வளர்ந்துருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் நார்த்தங்காலாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா புதினா செடி வளர்த்து வச்சுருந்தா ரசிச்சுட்டு இருந்தேன். கீழே வச்சா வந்து இந்த கோழியெல்லாம் சீச்சிருதுன்ட்டு வாட்டர் பாட்டிலில் வச்சு வளர்த்துருக்காங்க பாருங்கள் எங்கள் அம்மா புதினாவை. எங்கள் அம்மா கிராமத்து விஞ்ஞானி தான். அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்கார் வந்துட்டார், வாங்க போகலாம் கல்யாணத்துக்கு, மண்டபத்தில் எல்லாரும் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி பையன், குட்டி பையன், ஒரு அஞ்சு வயசு தான் இருக்கும். அவர் வந்து நான் வண்டி ஓட்டுறேன் வீடியோ எடுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் ஓட்டுறதை ரசிச்சுட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பயமாக இருந்துச்சு, இவன் ஓட்டுறதை நம்பி நான் உட்காந்துட்டு வரேனே, நான் பத்திரமா கூப்பிட்டு போவியா அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் பத்திரமா கல்யாணத்துக்கு போயிட்டு அண்ணி தங்கச்சி எல்லாரோடையும் அந்த கல்யாணத்தை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பிரியாணி சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.